ரொம்ப நல்லா இருக்கு படத்தை. வந்து நான் வந்து அணு அணுவா ரசிச்சுதான் ஒவ்வொரு விஷயத்த நான் பண்ணேன். ஸ்கிரிப்ட் பண்ணும் போதுல இருந்து சிரிச்சுக்கிட்டே தான் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ காமெடி இருக்கும். ஒரு வில்லன்கள் நாலு பேர் யூஸ் பண்ணிருக்கேன், அவங்க கூட காமெடி பண்ணி தான் ஆகணும்னு சொல்லியாச்சு. அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், ஹீரோயின், டாக், அத்தனை பேருமே இந்த படத்துல வந்து காமெடி பண்ணிருக்கோம். அது இல்லாம சஸ்பென்ஸ் இருக்கு, த்ரில் இருக்கு, அதே மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கு, ஒரு மெசேஜ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு படம் வந்து மக்களை போய் சேரணுங்கிறது தான் என்னோட விருப்பம். ஏன்னா படம் எனக்காக எடுக்கல, உங்க எல்லாத்துக்காக எடுத்திருக்கேன், உங்களோட வாய்ஸா தான் எடுத்திருக்கேன். ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் நிறைய திறமைகள் கொட்டி இருக்கு. அந்த திறமைகளை வந்து வெளியே காமிக்கணும்னா கண்டிப்பா ஒரு வாய்ப்பு வேணும். அந்த வாய்ப்பு நேர்மையான வழியில தான் கிடைக்கணுங்கிறது தான் இந்த படத்தோட நோக்கம்.
இப்ப நீங்க ஒரு ஆளே பண்றதுக்கான காரணம் என்ன?
அதுதான் சொல்லிட்டேனே, நேர்மையா பண்ணணும்.
இந்த ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா சொல்லணும் அப்படின்னா என்ன விஷயத்த சொல்றீங்க?
என்ன ஒண்ணு ஸ்ட்ராங்கா சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட படிப்புக்காகவும் நம்மளோட திறமைக்காகவும் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணுமே தவிர டிமாண்ட்ஸ் வச்சோ ரெக்கமெண்டேஷன் வச்சோ இல்ல வந்து நான் ஒரு ஸ்டார் கிட் அதனால எனக்கு ஈஸி என்ட்ரி கிடைச்சிருச்சு, இல்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அதனால கிடைச்சிருச்சு அப்படின்னு நாம வந்து ஒரு விஷயத்த ஜெயிச்சாலும் அது உண்மையான உழைப்பாவோ உண்மையான ஒரு வெற்றியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மள நாமள ஏமாத்திக்கிறது தான் அர்த்தம். சோ நேர்மையா நம்ம எப்ப வந்து இந்த மாதிரி டிமாண்ட்ஸ், ரெக்கமெண்டேஷன், இவனுக்கு அவன் தெரியும் அவனுக்கு அவன் தெரியும், சரி போட்டு கொடு வரட்டும் போட்டோம். ஆனா வந்து இதுக்காக படிச்சு உழைச்சு சாதகம் பண்ணி என்ன பிராக்டிஸ் பண்ணி இந்த காம்படிஷன் போய் ஜெயிச்சு அதை பார்த்து இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பயர் ஆகி இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சு திறமையெல்லாம் வளர்த்துக்கிட்டு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்காம போறவங்களோட அவல நிலை இனிமே மாறணும்.
இன்னைக்கு
படிச்சிருக்கீங்களா, சினிமா துறைக்காக நீங்க படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அந்த மாதிரி ஒரு புரட்சி ஏற்படணும். அதுக்காக தான் இந்த படம்.
ஓகே மேடம், இப்ப வாரிசு அரசியல் மாதிரி வாரிசு சினிமாக்காரர்கள்லாம் உள்ள இறக்கிட்டு இருக்காங்க. இது வளர்ந்து வர அடிப்படை இயக்குநர்களுக்கோ நடிகருக்கான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்றேன், இப்ப வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா நிறைய பேர்த்தோட அந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் அந்த மாதிரி இருந்தா, இப்ப வந்து ஸ்டார் கிட்டா இருந்தா உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, நீங்க வந்து டைரக்டாவே என்ட்ரி ஆயிடலாம். சில பேர்த்துக்கு திறமைகள் இருக்கு, சில பேர் வந்து சுமாரா பண்றாங்க, வந்து உள்ளார இறங்கிட்டு அப்புறம் கூட மெதுவா ஓகே ஸ்டேபிள் ஆகி மெதுவா கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கு. பட் வெளியே இருக்கவங்களுக்கு உள்ளார என்ட்ரியே பண்ண முடியறது இல்ல, அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கு. ஆனா நல்ல டைரக்டர்ஸ் நல்ல ப்ரொடியூசர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியா மொத்தமா நம்ம வந்து குறை சொல்லிடவே முடியாது. ஏன்னா எல்லா துறையுமே புனிதமான துறை தான், இன்க்ளூடிங் சினிமா இண்டஸ்ட்ரி. அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் நல்லவங்களும் இருக்காங்க, சப்போர்ட் பண்றவங்க இருக்காங்க, தங்கச்சியா பாக்குறவங்க இருக்காங்க. ஓகே, இப்போ டி ஆர் ராஜேந்தர் சார் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து சூப்பர் பர்சன் அவங்க.
வந்து விமன்லாம் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் அவர் நடத்துவாரு. இந்த மாதிரி நிறைய நல்லவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா சில பேர் இந்த மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரி வந்து தப்பு தப்பா யூஸ் பண்ணி, தப்பான நோக்கத்துக்காக யூஸ் பண்ணி, அவங்களோட ஆஹ் என்ன சொல்றது சுய ஆஹ் இதுக்காக வந்து யூஸ் பண்ணி இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு புல்லுருவிகள் மாதிரி கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சிறுபான்மையினர் பண்ற தப்புனால ஹோல் சினிமா இண்டஸ்ட்ரிக்குமே வந்து ஒரு கெட்ட பேரு, ஒரு கெட்ட இமேஜ் வருது. அந்த நிலை மாறணும்.
Pei kottu படத்துல ஒரு காட்சியில வந்து என்ன பண்ணிருக்கீங்க நீங்க, நடிக்க தெரியாதவங்க நடிக்கிறாங்க, இசையமைக்க தெரியாதவங்க இசையமைக்கிறாங்கன்னு சொல்லிருக்கீங்க. இது தனிப்பட்ட கருத்தா யாரையும் தாக்குற மாதிரி இருக்கு என்ன?
யாரையுமே தாக்கல, உண்மையதான் சொல்லுவேன்.
இல்ல நீங்க யாரை மீன்
யார யார மீன் பண்ணனா, இப்ப வந்து ஒரு டிமாண்ட்ஸ்னால ஓகேன்னு சொல்லி ஒரு சான்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கீங்களேன். நீ படிக்கவும் இல்ல, இஎஃப்எக்ஸ்னா என்ன, என்ன எத்தனை ஆங்கிள் வைக்கணும், ஒரு லைட் எந்தெந்த இடத்துல வச்சாக்க உங்களுக்கு வந்து கேமராக்கு வந்து உங்களுக்கு கரெக்ட் ஃபோக்கஸ் இருக்கும், எக்ஸ்போஷர் இருக்கா, ஓகே ஐஎஸ்ஓ எவ்வளவு வைக்கணும், இது மாதிரி எதுவுமே படிக்காம ஒரு கேமராமேன் இல்ல வந்து டிமாண்ட்ஸ் ஓகே ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், ஓகே நடிப்பு தெரியுது தெரியல, அவங்களுக்கு ஈஸி என்ட்ரி கிடைக்குது இல்ல, புரியுதுங்களா? அப்ப இவங்க தெரியாம தானே வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க படிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா படிச்சு தேர்ந்து இதுக்காகவே ப்ரொஃபஷனலா உட்கார்ந்துகிட்டு இருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்காங்களேங்க. வீட்டுக்குள்ள எத்தனை பேர் கதறிட்டு இருக்கிறாங்க. அவங்கள விட திறமை குறைஞ்சு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறான், பெரிய வந்து ஒரு கப்பு வாங்குறான், வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மேடைகள்ல அவங்களுக்கு வந்து ஒரு வரவேற்பு கிடைக்குதுன்னும் போது அதுக்காகவே டெடிகேஷன் பண்ணி ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் உழைச்சவனுக்கு தான் தெரியும் அதோட அருமை என்ன, அதோட கவலை என்னங்கிறது. அப்படியே போய் ஒண்ணுமே சாதிக்காம அவ்வளவு திறமையோட சாவறான் தெரியுங்களா? அதை விட ஒரு அவல நிலை வேற எதுவுமே கிடையாதுங்க. வாழ்ற வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. யோசிச்சு பாருங்க, படிக்கிறோம், உழைக்கிறோம், சாதிக்கிறோம், என்னென்னமோ வேலை பண்றோம், இங்கேயும் அங்கேயும் அடிபடுறோம், சரியா, சம்பாதிக்கிறோம், எல்லாமே யாருக்காக பண்றோம்? ஃபேமிலியில இருக்கவங்களுக்காக பண்றோம். நம்மளுக்காக என்ன பண்றோம்? நம்மளுக்குன்னு ஒரே ஒரு ட்ரீம் இருக்கு. என்ன ட்ரீம்? நாமளும் ஏதோ ஒண்ணு சாதிக்கணும், நாமளும் ஏதோ ஒரு நாலு பேத்துக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பாப்புலர் ஆயிட மாட்டோமா? யாருக்குள்ள இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம். நான் என்ன தப்பா சொன்னா என்ன மன்னிச்சிருங்க. யார் இங்க இங்க இத்தனை பேர் நிக்கிறீங்க, யாருக்குள்ளயாவது இல்லைன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு ஆசை இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. அதாவதுங்க, காசு மட்டுமே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. காசு யார் வேணா சம்பாதிக்கலாம். ஒரு பொட்டி கடை வச்சிருக்கவங்க கூட ஓவர் நைட் பண்ண இருபதாயிரம் சம்பாரிச்சு போயிடலாம். ஆனா ஒரு அங்கீகாரம், that is very very difficult to get it. அதுக்கு ரொம்ப நேர்மையாவும் ரொம்ப உழைப்பும் ரொம்ப பொறுமையும் ரொம்ப நிதானமும் ரொம்பவும் பக்குவமும் இருந்தா மட்டுமே அதுல வந்துங்க ஒரு எந்த துறையா இருக்கட்டும், not only cinema industry, all industry, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா மட்டுமே, நேர்மையா இருந்தா மட்டுமே நம்மளால ஒரு அங்கீகாரத்தை பெற முடியும். அதை தான் அந்த கருத்தா சொல்லியிருக்கேன். ஒண்ணுமே தெரியாம கூட டக்கு டக்குன்னு மேல வந்துடுறாங்க இல்லையே. மியூசிக்கே போட தெரியல, மியூசிக்லாம் படிக்கணுமான்னு கேக்குற ஒருத்தன் அவன் மியூசிக் டைரக்டர், புரியுதுங்களா? அப்ப படிச்சுட்டு இல்ல காலேஜ்ல வந்து பிஹெச்டி பண்ணவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்து பாட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க.
இசைன்னா என்னன்னு தெரியல, ராகம்னா என்ன தெரியல, புரியுதுங்களா? இப்ப நான் பேசுறேன்னா நான் படிச்சுட்டு வந்திருக்கேன், இசை படிச்சுட்டு வந்திருக்கேன், புரியுதுங்களா? நான் எல்லாமே படிச்சேன், எனக்கு எல்லாமே தெரியும் நான் சொல்லல. இசைங்கிறது ஒரு கடல், அதே மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு கடல். அதுல ஒருத்தர் வந்து ஒரு கப்பு குடிப்பாங்க, ஒரு அண்டா குடிப்பாங்க, ஒரு மக்கு குடிப்பாங்க. அது அவங்க அவங்களோட ஒரு கெப்பாசிட்டி. அது மாதிரி நான் ஏதோ ஒரு அளவுக்கு நான் கொஞ்சம் படிச்சுட்டு வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ராகங்கள் பத்தியோ அதை வச்சு அதோட அடிப்படையில ஒரு மியூசிக்கை போட்டா அதை கேட்டா கேட்கறவங்களுக்கு மனசுல பதியும். இப்ப இருக்க பாட்டு நீங்க சொல்லுங்க, ஒரு வரி மனசுல பதியுதா? இப்படியே வந்து இப்படியே போயிடும். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பாட்டு ரீங்காரம் இருக்கா? ஆனா பழைய பாடல்கள் நீங்க யோசிச்சு பாருங்க, பழைய பாடல்கள் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு பாட்டும் நம்ம ஒரு தடவை காலையில கேட்டா ஒரு வாரத்துக்கு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வரிகளும் ஓடுது, டியூன் ஓடுது, அப்படியே நம்மளால ரசிக்க தோணுது. அதுதான் விஷயம்.